கட்சியை பார்த்தோம்டா அரசியலுக்கே வந்தோம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற வெறி எங்க ரத்தத்துல இருக்கிற வெறி. அப்ப தவெக அது சும்மா வருத்தம். திமுக மேல இருக்கிறது கோபம், தவெக மேல இருக்கிற வருத்தம். என்ன வருத்தம்? இவங்க எல்லாம் அரசியல் பேசுறாங்களேன்னு வருத்தம். கொடுமை என்னன்னே தெரியாம நாம கேள்வி கேட்கிறோம். டேய், போன மாநாட்டுல நீ வந்து ஐம்பெரும் தலைவர்னு 5 பேர் படத்தை காட்டின. இந்த மாநாட்டுல அந்த 5 பேரும் லப்பர் ஸ்டாம்பா மாறிட்டாங்க. இந்த போன மாநாட்டில் இருந்து போன மாநாட்டில் இல்லாத அண்ணாதுரையும் எம்ஜிஆரும் இந்த மாநாட்டில் வந்திருக்காங்க. ஏன் போன மாநாட்டில் வைக்கல அப்படின்னு கேட்டா கன்ஃபார்ம் திமுக காசு வாங்கிட்டீங்க. Confirm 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 bro, DMK காசு வாங்கிட்டீங்க ப்ரோ, காசு வாங்கிட்டு பேசாங்க ப்ரோ. சரிடா தாவேக்காவோட கொள்கையை சொல்லு, காசு வாங்கிட்டு பேசுறீங்க ப்ரோ. டேய், ஏன்டா ஆணவ படுகொலைக்கு விஜய் வந்து பேசல? அம்பேத்கர் கொள்கை தலைவர்னு சொல்றாரு, காமராஜர் கொள்கை தலைவருங்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு, சமூக நீதிங்கிறாரு, நாம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஏங்க நீங்க வந்து ஆணவ படுகொலை கவினை கொன்றதுக்கு பேசலன்னா கன்ஃபார்மா நீங்க திமுக காசு வாங்கிட்டு பேசுறீங்க, எனக்கு பதில் சொல்ல முடியாது. சரிடா சரி, தமிழ்நாடு முழுக்க ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறாங்களா, அதை பத்தி கருத்து என்ன? நீ நல்லா தெரியுது காசு வாங்கிட்டு பேசுறீங்க. இப்ப இயற்கை வளங்கள்லாம் சுரண்டுறாங்களப்பா, அதை பத்தி ஏதாவது கருத்துக்க ஸ்டாலின் சொல்லி கொடுத்தா நீங்க பேசுறீங்க. இவங்களை வச்சுக்கிட்டு எதை கேட்டாலும் 10 பேர் கூடிடக்கூடாது. தவெக டிவிகே டிவிகே டிவிகே, இன்னொரு 10 பேர் கூட்டா தளபதி தளபதி தளபதி. எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. திமுக கூட இல்லாதது இல்ல, ஆனா திராவிடன்னு ஒரு கோட்பாடை உருவாக்கி வச்சிருக்கான். பிஜேபி ஒரு தேசியம் அப்படின்னு ஒரு கொள்கையை உருவாக்கி வச்சிருக்கான். அது இந்து இந்தி இந்தியா அப்படின்னு வச்சிருக்கான். கம்யூனிஸ்ட் அது கம்யூனிஸ்டா அது கார்பரேட்டிஸ்டா அது மாறிடுச்சு. இருந்தாலும் அது ஒரு கொள்கை இருக்கு, பொது உடைமை சித்தாந்தம் அப்படின்னு கோட்பாடு இருக்கு. என்னடா கொள்கைன்னா இது எல்லாம் சேர்ந்ததான் எங்க கொள்கைன்றான். ஏ ஒண்ணு சாம்பார்னு சொல்லு, இல்ல வத்த குழம்புன்னு சொல்லு, இல்ல மோர்னு சொல்லு, எல்லாத்தையும் சேர்த்து போடாடா, அதுக்கு பேரு வேறடா. இல்ல இல்ல, அங்க எல்லாத்துக்கும் நல்லதை பூரா எடுத்துக்கிறோம். அப்ப ஸ்டாலின் இருக்கு நல்லதையும் எடுத்துக்குவியா? உதயநிதிக்கு நல்லதையும் எடுத்துக்குவியா?